செய்திகள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் narendramodi இன்று சந்தித்து முக்கிய பேச்சு நடத்தினார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது குடியரசுத் தலைவருக்கு பூங்கொத்து கொடுத்து பிரதமர் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து நாட்டு நிலவரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் 15ஆம் தேதி நாட்டின் 77வது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நிகர பூஜ்ய உமிழ்வு தொலைநோக்கு பார்வைக்கு உத்வேகம் அளிக்கும் இந்தியாவின் நிலையான கண்டுபிடிப்புகளுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். பசுமை ஹைட்ரஜன் ஆலையை நிறுவியிருப்பது குறித்து கண்ட்லாவின் தீன்தயாள் துறைமுக ஆணையம் வெளியிட்ட சமூக வலைதள பதிவிற்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் narendramodi பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இது ஒரு பாராட்டத்தக்க முயற்சி என்று அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் நிகர பூஜ்ய தொலைநோக்கு பார்வையை அடைவதற்கும் இந்த முயற்சி உத்வேகம் அளிக்கும் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த 11 ஆண்டுகளில் 34,000 கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாவ்நகர் ரயில் நிலையத்திலிருந்து அயோத்தியா கண்டோன்மெண்ட் வரை வாராந்திர ரயிலை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் ரேவா பூனே இடையேயும் ஜபல்பூர் ராய்ப்பூர் இடையேயும் என 2 ரயில்களையும் மெய்நிகர் வழியில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கடந்த 11 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 34,000 கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். 1300 ரயில் நிலையங்கள் புனரமைக்கப்பட்டு நவீனமயமாக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பல ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ், சத்தீஸ்கர் முதலமைச்சர் விஷ்ணு தியோசாய், மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மாண்டவியா மற்றும் நிமாபென் பம்பானியா ஆகியோர் கலந்து கொண்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கால்வாயில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் 11 பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா பகுதியில் சென்று கொண்டிருந்த வாகனம் திடீரென நிலை தடுமாறி அருகிலிருந்த கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த பக்தர்கள் 11 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 4 பேர் படுகாயமடைந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ள உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என அறிவித்தார். விபத்து குறித்து அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள பிரதமர் narendramodi உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதாக தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் narendramodi யின் அழைப்பின் பேரில் 5 நாள் அரசுமுறை பயணமாக பிலிப்பைன்ஸ் அதிபர் ஃபெர்டினாண்ட் மார்கோஸ் நாளை இந்தியா வருகிறார். நாளை முதல் வரும் 8ஆம் தேதி வரை இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்யும் அவர் வரும் 5ஆம் தேதி பிரதமர் narendramodi யுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரையும் சந்திக்கிறார். இந்தியா பிலிப்பைன்ஸ் இருதரப்பு உறவுகளின் 75வது ஆண்டு நிறைவை ஒட்டி அதிபர் மார்கோஸ் இந்தியா வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது இரு தலைவர்களும் எதிர்கால இருதரப்பு ஒத்துழைப்புக்கான பாதையை அமைக்கவும் பரஸ்பர நலன் சார்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார்கள் எனவும் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
எல்லாம் சாப்பிட்டு விட்டு வருகிறீர்கள், இதில் என்ன பொதுக்குழுவுக்கு உங்களுக்கு பெருமிதம்?
போட்டு
ஒருவன் பொதுக்குழு உறுப்பினர் நான் ஒரு மாற்றம் செய்தேன் இந்த கருத்தில் எவனும் கிடையாது.
எழுந்து பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க.
500 பேர், 500 பேர் ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு வர்றேன். இதை தவிர இந்த பொதுக்குழுக்கு என்ன பயன் இருக்கு? அம்பேத்கர் காலத்தில் கூட குடிநீர் எடுக்கக்கூடாது குளத்தில் என்று சொன்னார்களே தவிர குடிநீரில் மலங்கலக்கின்ற கொடுமையெல்லாம் நடக்கவில்லை.
நடக்கல.
75 ஆண்டு சுதந்திரத்துக்கு பிறகு அம்பேத்கர் நிலைநாட்டிய உரிமைகளுக்கு பிறகு இது நடக்குது. இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்காக உண்டான கட்சி அதை பற்றி பேசாது.
பேசாது.
ஏன்னா வெறும் கூட்டத்தை வைத்தே நாம் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் அது நடக்காது.
சார்.
ஏனென்றால்
செய்திகள் தொடர்கின்றன. சுயசார்பு இந்தியா திட்டத்திற்கு ஒத்துழைப்பு அளித்து உள்நாட்டு பொருட்களை நாட்டு மக்கள் வாங்க வேண்டும் என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், சுயசார்பு திட்டத்திற்கு பிரதமர் narendramodi மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார். உள்ளூர் தொழில்கள் மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் இருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், சுயசார்பு இந்தியா திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். எனவே நாட்டு மக்கள் அனைவரும் உள்நாட்டில் தயாரிக்கும் பொருட்களையே வாங்கி ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் மேக்வால் கேட்டுக்கொண்டார்.
பிரதமர் narendramodi யால் திறந்து வைக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழகம் வந்த பிரதமர் narendramodi கடந்த வாரம் தூத்துக்குடியில் பாரம்பரிய முறைப்படி உருவாக்கப்பட்ட விமான நிலையத்தை திறந்து வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய முனையத்தை பார்வையிட்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். விமான நிலையத்திற்கு வந்த எல் முருகனுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று முதல் முறைப்படி விமான சேவை தொடங்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்ட ராணுவ வீரர்கள் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக மக்கள் அனைவரும் கூடியிருப்பதாக குறிப்பிட்டார். 22 நிமிடங்களில் தீவிரவாத செயல்களை முறியடித்த இந்திய ராணுவ வீரர்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக உழைக்கும் தியாகிகள் என அவர் புகழாரம் சூட்டினார். இந்திய நாடு பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்துடன் இணைந்த ஒரு பண்பட்ட பாரதம் என்று கூறிய வெங்கையா நாயுடு, எனினும் நாட்டிற்கு ஆபத்து ஏற்பட்டால் எந்த விலை கொடுத்தாவது முறியடிக்கும் சக்தி கொண்டது என்றும் கூறினார். எந்த ஒரு நாட்டின் மீதும் இந்தியா படையெடுத்தது இல்லை என்றும், ஆனால் எதிர்வரும் ஆபத்துக்களை துணிவுடன் சந்தித்து வெற்றி கண்டதாகவும் தெரிவித்தார். ஆந்திர பிரதேச மாநிலம் பாபட்லா மாவட்டத்தின் பல்லிகுரவா பகுதியில் கிரானைட் குவாரியில் பாறைகள் இடிந்து விழுந்ததில் 6 தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 16 பேர் படுகாயமடைந்தனர். இறந்தவர்கள் ஒடிசாவை சேர்ந்த தொழிலாளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. விபத்து குறித்து தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையினர் மற்றும் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்த தொழிலாளர்கள் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களில் பலரின் நிலை மோசமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்காக பாதுகாப்பு படையினரால் தொடங்கப்பட்ட ஆபரேஷன் அகால் மூன்றாவது நாளாக தொடர்கிறது. தெற்கு காஷ்மீரில் உள்ள குல்காம் மாவட்டத்தின் அகால் வனப்பகுதியில் இன்று நடந்த கடுமையான துப்பாக்கிச் சண்டையில் மேலும் 3 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் இந்த நடவடிக்கையில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் மொத்த எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது.
தமிழகம் முழுவதும் ஆடிப்பெருக்கு விழா இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. நீர்நிலைகளில் பூக்களை தூவி பூஜை செய்து வழிபட்ட புதுமண தம்பதிகள் புது தாலி அணிந்து ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடினர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தமிழகத்தில் உள்ள காவிரி ஆற்று பகுதிகளில் புது வெள்ளம் பொங்கி வருவதை குறிக்கும் வகையில் ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு தினமாக கொண்டாடப்பட்டது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு தினத்தில் மக்கள் ஆறுகளை வணங்கி தங்களின் செழிப்புக்கும் விவசாயத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் நதிகளுக்கு நன்றி செலுத்தினார்கள். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஆயிரக்கணக்கான மக்கள் புனித நீராடி கோயில்களில் தரிசனம் செய்தனர். ஆற்று கரையோர பகுதிகளில் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கரைப்பகுதியில் தடுப்பு அமைக்கப்பட்டு வழிபாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள ஊற்றுக்கிணறில் ஆடிப்பெருக்கு பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற ஏராளமான பொதுமக்கள் புனித நீராடி முனியப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமி, ஐயனாரப்பன் கோயில்களில் தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் அக்னி கிரகம், பூங்கரகம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் பண்ணாரி அம்மன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததுடன் கோயில் முன்பு இருந்த குண்டத்தில் உப்பு மிளகு தூவி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். மதுரை அழகர் கோயிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் குவிந்தனர். அழகர் மலையில் உள்ள நூபுர கங்கையில் புனித நீராடிய பக்தர்கள் கள்ளழகர் கோயில், பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில்களில் தரிசனம் செய்தனர். விவசாய பணிகளை மேற்கொள்ளும் வகையில் நூபுர கங்கை தீர்த்தத்தை பக்தர்கள் எடுத்துச் சென்றனர்.
அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் இந்த ஆண்டு அதிக அளவில் தண்ணீர் வரத்து உள்ள நிலையில் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் படித்துறை மற்றும் மணல் திட்டுகளில் அவர்கள் காப்பரிசி, பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை வைத்து சூரிய பகவானை வணங்கி ஆடிப்பெருக்கை உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுமண தம்பதிகள், பெண்கள் புது மஞ்சள் கயிற்றை கட்டி கொண்டனர். கரூர் மாவட்ட காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி மாயனூர், நெரூர், வாங்கல், புகழூர், தவிட்டுப்பாளையம், கிருஷ்ணராயபுரம், லாலாப்பேட்டை, குளித்தலை உள்ளிட்ட பகுதிகளில் ஆற்றில் புனித நீராட மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இதனால் பெண்கள் முளைப்பாரி வைத்து வழிபாடு நடத்திய பின்னர் அவற்றை வாய்க்காலில் விட்டுச் சென்றனர். விவசாயிகள் தங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும் காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தினர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சீர்காழி அருகே உள்ள பூம்புகார் காவிரி சங்கமத்தில் நடைபெற்ற வழிபாட்டில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். திருமணத்தின் போது அணிந்திருந்த மாலைகளை புதுமண தம்பதிகள் ஆற்றில் விட்டதுடன் புதிய மங்கள நாண் அணிந்து கொண்டனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் ஆடிப்பெருக்கை ஒட்டி குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் புனித நீராடி வழிபாடு நடத்தினர். கிராம பகுதிகளைச் சேர்ந்த கோயில்களில் பயன்படுத்தப்படும் பூஜை பொருட்கள், விக்கிரகங்களை கொண்டு வந்து காவிரி ஆற்றில் தூய்மைப்படுத்தி பூஜை செய்து வழிபட்டனர். புதுமண தம்பதியினர் புத்தாடை அணிந்து அங்குள்ள காவிரி அம்மனை வழிபட்டனர். காவிரி கரையோர பகுதிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். அண்மையில் திருமணம் செய்து கொண்ட பெண்கள் கணவர்கள் கையால் தாலி கயிற்றை மாற்றிக் கொண்டனர். கடற்கரை பகுதி கோயில் வளாகத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது.
வெற்று விளம்பரம், வாரிசு அரசியல் காரணமாக தமிழக மக்கள் திமுக அரசை விரும்பவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் ராதாபுரம் பகுதியில் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக அரசு வெற்று விளம்பரம், ஊழல், வாரிசு அரசியல் ஆகியவற்றால் மட்டுமே நிரம்பியிருப்பதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக திமுக அரசை தமிழக மக்கள் சிறிதும் விரும்பவில்லை என்று கூறிய அவர், தமிழக மக்கள் விரும்பும் அமைதி, வளம், வளர்ச்சி சார்ந்த நல்லாட்சி 2026ஆம் ஆண்டு அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி, காவிரி, அமுத நதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் பவானி கூடுதுறையில் நீர் மேலாண்மையை வலியுறுத்தி காவிரி அன்னையை போற்றும் வகையில் அவர் ஆராதனை செய்தார். மேலும் சங்கமேஸ்வரர் உடனுரை வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு தேர்தலுக்காக பொங்கல் பரிசு பொருள் வழங்க முயற்சிப்பார்கள் என்றார்.
ஆட்சி பொறுப்பு வந்தோடனே எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்தாங்களா? இல்லையே. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதை கொடுத்தாங்க. அப்போ ஏன் அந்த 2.5 வருஷம் அவங்க கொடுக்கல? தேர்தலுக்காக அவர்கள் அதை நிறுத்தி வைத்திருந்து தேர்தலுக்காக கொடுத்துருக்காங்க. போன எல்லா ஆண்டும் பொங்கலுக்கு பரிசு கொடுப்பாங்க. போன ஆண்டு கொடுத்தார்களா? போன ஆண்டு கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா தேர்தல் வர இருக்குது. ஆசிரியர்களை பொறுத்தவரை பணியிடங்கள் காலியாக இருக்குது. அவங்க தேர்தல் அறிக்கையில் 81வது அறிக்கையில் திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இதுவரைக்கும் அந்த எந்த பணியிடங்களும் அவங்க நிரப்பலை. அப்புறம் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அவங்க பகுதி நேரம் வேலை பார்க்கணும், முழு நேர வேலையாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கொடுக்கல. இப்படி அவங்க சொன்னதை எதையுமே செய்யலை. அது மக்களுக்கு தெரியும்.
விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டத்தின் கீழ் 20வது தவணை விடுவிக்கப்பட்டுள்ளதற்கு தேனி மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும் விவசாயத்தை மேம்படுத்திடவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் PM Kisan திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6000 ரூபாயை விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்குகிறது. 3 தவணைகளில் அவர்களின் வங்கிக் கணக்கிலேயே பணம் வரவு வைக்கப்படுவதால் இத்திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகையை பிரதமர் விடுவிக்கும் நிகழ்ச்சியானது காணொலி காட்சி வாயிலாக காமாட்சிபுரம் வேளாண் அறிவியல் மையத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் வேளாண் இடுபொருட்கள் வாங்குவதற்கும் விவசாய பணிகளுக்கும் இந்த தொகை பெரிதும் உதவி வருவதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.
ஐயா, நான் ஓடப்பட்டிங்க திராட்சை விவசாயம் பண்ணுறேன். 3 ஏக்கர் திராட்சை இருக்குது.
ஆனால் இந்த மாதம் அது 4 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த விவசாயிக்கு narendramodi 2000 ரூபா அனுப்புறது எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் ஆகுதுங்கய்யா. வேலை வெட்டிக்கு மருந்து ஊடமாட மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் ஆகுதுய்யா.
இந்த narendramodi திட்டத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்குது. அதாவது அந்த பணத்தை வச்சு ஒரு சின்ன ஒரு மருந்து, ஒரு சின்ன கூலி ஆளுகளுக்கு அது பெரிய உதவியாக இருக்குங்க. இந்த திட்டத்தில் நாங்கள் நல்ல ஒரு பலன் பெறுறோம். அவர்னால வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாயிருக்குய்யா.
நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உதவும் இந்த திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராஜ்குமார்.
இனி வருவது மாநில செய்திகள்.
கட்டிட வரைபட ஒப்புதல் கட்டணம் அதிகரிக்கப்படவில்லை என்று மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலையின் 220வது நினைவு தினத்தை ஒட்டி அரியலூர் மாவட்டம் ஓடாநிலையில் உள்ள நினைவு மணிமண்டபத்தில் மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் வழங்குவதில் 25 விதிமுறைகள் தளர்த்தப்பட்டுள்ளதாகவும் 3500 சதுர அடி வரை கட்டிட திட்டத்திற்கு சுய சான்றளிப்பு அளிக்கப்படுவதன் மூலம் கடந்த ஒரு வருடமாக 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலையில் உள்ள 4 மாட வீதிகளில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் செப்டம்பர் மாத இறுதியில் முடிவடையும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு தெரிவித்துள்ளார். நவீன இயந்திரங்களை கொண்டு நடைபெறும் இந்த பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 4 மாட வீதிகளிலும் முதற்கட்டமாக 1 கிலோமீட்டர் தூரம் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாவது கட்டமாக 1.7 கிலோமீட்டர் தூரம் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் கூறினார். திமுக ஆட்சியில் சேலம், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் வளர்ச்சி திட்டப் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்று பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். ஈரோடு பவானி சாலையில் உள்ள தீரன் சின்னமலை நினைவு சின்னத்தில் மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை தொழிலாளர்களின் உடல் உறுப்புகள் கூட திருடப்படுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதுடன் இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பள்ளி விடுதியில் தங்கி படித்து வந்த 11ஆம் வகுப்பு மாணவர் முகிலன் பள்ளியில் இருந்த கிணற்றில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். பூட்டப்பட்டிருந்த அந்த கிணற்றில் உடல் கிடந்ததால் மாணவர் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருப்பத்தூர் வாணியம்பாடி பிரதான சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் போராட்டம் நீடித்ததால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
அரசு பள்ளிகளில் அதிகரித்து வரும் மர்ம மரணங்கள் குறித்து உயர்நிலை விசாரணை நடத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியின் விடுதியில் தங்கி பயின்று வந்த 11ஆம் வகுப்பு மாணவர் முகிலன் மர்மமான முறையில் உயிரிழந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். கடந்த சில மாதங்களில் இதுபோன்று மற்ற பள்ளிகளில் நிகழ்ந்த மாணவர்களின் மர்ம மரணங்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தமது அறிக்கையில் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஞாயிறு விடுமுறை தினத்தை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவி பகுதியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. கோதையாற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் உள்ளூர், வெளியூர், அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்தனர். நீண்ட நேரம் அருவியில் குளித்து அவர்கள் மகிழ்ந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள காந்திநகர் கல்லேரி பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கிகளை பதுக்கி வைத்திருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட அவர்கள் நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருந்த 4 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நாட்டு துப்பாக்கி தயாரிப்பில் ஈடுபட்ட அணைக்கட்டு ஏரியூர் பகுதியைச் சேர்ந்த தந்தை மகன் உட்பட மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் 2 நாட்டு துப்பாக்கிகள், தயாரிப்பு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டத்தில் கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் 2000 ரூபாய் ஆதரவு நிதி பெற்ற விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் தங்களது விவசாய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக, பொருளாதார பற்றாக்குறையில் விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் கிசான் சம்மான் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 2000 2000 என 3 தவணையாக மொத்தம் 6000 வழங்கப்படுகிறது. இதில் 20வது தவணையாக ரூபாய் 2000 நேற்று வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடி மாதத்தில் விவசாய பணி தற்பொழுது துவங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த பணம் ரூபாய் 2000 வங்கிக் கணக்கில் வந்துள்ளது என்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பிரதமருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மத்திய கவர்மெண்டால் கிசானால் மோடிஜி அவர்கள் விவசாயிகளுக்காக ரூபாய் 2000 அவரவர்கள் வங்கி கணக்கில் செலுத்துகிறார். தற்போது இந்த மாதத்துக்கான விவசாயிகளான ஒரு தொகையை எல்லோருடைய கணக்கிலும் செலுத்தியுள்ளார். மோடிஜி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிசான் பணம் இன்றைக்கு மதியம் ஒரு 3 மணி அளவிலே என்னுடைய கணக்கிற்கு வரவு வைக்கப்பட்டது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே. இது வரவேற்கத்தக்க விவகாரம். அன்றைக்கு எனக்கு இது நல்ல உபயோகரமாக உள்ளது. என்னவென்று கேட்டால், இன்றைக்கு ஆடி மாதம் பறந்து விட்டது, சம்பா பருவம் துவங்கி விட்டதுக்கு இதற்கு விதை நெல் வாங்குவதற்கும் தற்சமயம் உரம் கொஞ்சம் கடுமையான தட்டுப்பாடு ஏற்படும் என்பதால் உரம் வாங்கி வைப்பதற்கும் எனக்கு முன்னாடியே என் பயிரை காபந்து பண்றதற்கு இந்த பணம் உதவிகரமாக உள்ளது. எனவே இதற்காக பிரதம மந்திரியை நிச்சயமாக நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். இது மீண்டும் தொடர வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆடிப்பெருக்கு விழா விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜி சுரேஷ்.
ஆசிய கோப்பை T20 cricket தொடருக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் முக்கிய ஆட்டத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுகின்றன. இதுகுறித்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் T20 போட்டிகள் உலகக்கோப்பை போட்டிகளின் அடிப்படையில் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமன் அணிகள் இடம்பெற்றுள்ளன. குரூப் பி பிரிவில் இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகளுக்கு இடையிலான தொடக்க போட்டி அபுதாபியில் நடக்கும் என்றும் இறுதிப் போட்டி துபாயில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.